இந்த சில இளைஞர்களிடம் காணப்படக்கூடிய சில தேவையற்ற பயங்கள், லேட் மேரேஜுக்கு காரணம் சில இளைஞர்கள் அவர்களுக்குள்ள தேவையில்லாத கற்பனைகளையும் எண்ணங்களையும் வளர்த்து கொண்டு அதற்கு பின்னால் அலைவது. சிலர் இருக்கிறார்கள், அவர்களுடைய லைஃப் முழுக்க பெண் பார்த்து கொண்டே இருப்பார்கள். சில இளைஞர்கள் அம்மா பார்த்தாலும் பிடிக்காது, பாப்பா பார்த்தாலும் பிடிக்காது, சகோதரிகள் பார்த்தாலும் பிடிக்காது, நண்பர்கள் பார்த்தாலும் பிடிக்காது. ஏதோ ஒன்று அவனுடைய மனதில் வந்திருக்கு, ஒரு படம் உண்டு, ஒரு பிக்சரை மனதில் வரைந்து கொண்டு அலைந்து கொண்டே இருப்பார். இப்படி அவர்கள் தங்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய பிரமைகளும் சில தேவையில்லாத பயங்களும், இந்த பயம் காரணமாகவும் நிறைய பேர் திருமண வயதை பிற்போடுவதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று இஸ்லாம் ஒழுக்கச் சீர்கேட்டுக்குரிய மிக முக்கியமான ஒரு தீர்வாக முன்வைத்திருப்பது திருமணத்தை. அப்ப இந்த தீர்வை இஸ்லாம் கஷ்டமாக்குமா? நிச்சயமாக கஷ்டமாக்காது. இஸ்லாம் முன்வைக்கக்கூடிய தீர்வு இலகுவானதாக இருக்கும், நடைமுறை சாத்தியமானதாக இருக்கும். இப்ப திருமணத்தை போய் நம்முடைய சமுதாயம் கஷ்டமாக ஆக்கி கொண்டது. திருமணம் கஷ்டமாக ஆனதனால் இப்ப ஒருவர் வந்து ஒரு 2 இயர்ஸ் ஆயிருப்பார், வயசு வந்துட்டு என்ன போகலையா, திருமணம் முடிக்கலையா, இன்னும் கொஞ்சம் பணம் சேர்க்க வேண்டும், சேர்த்திருப்பது போதாது என்று அவர்களாக சில கஷ்டங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருமணத்தை நமக்கு வலியுறுத்தியவர்கள். திருமணத்தை மிக சிம்பிளா ஈஸியாக நமக்கு ஆக்கி காட்டியிருக்கிறார்கள். திருமணத்திற்கு என்ன தேவை என்றால், ஒரு திருமணம் முடிப்பதற்கு மணமகன் மணமகள் தேவை. அடுத்தது என்ன தேவை? மணமகளுக்கு ஒரு வலி தேவை, பெண்ணுக்கு ஒரு வலி தேவை. வலி என்றால் பொறுப்பாளர். திருமணம் நடத்துவதற்கு 2 சாட்சிகள் வேண்டும். மகரை பொறுத்தவரையில் பேசி தீர்க்கலாம். மகர் ஒரு பேர்டன் கிடையாது. மகர் ஒரு மலை அளவு அவர்கள் விரும்பினாலும் கொடுக்கலாம், அப்படி நம்மகிட்ட இருந்தால். அப்படி இல்லை என்றால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க வேண்டும் என்று வந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், இந்த பெண்ணுக்கு என்ன மகராக கொடுப்பாய்? என்னிடம் ஒன்றும் இல்லை. ஒரு இரும்பு மோதிரமாவது, அதுவும் இல்லை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கடைசியில் அவருக்கு எதை மகராக்கி திருமணம் முடித்து கொடுத்தார்கள்? அவர்கிட்ட சொன்னாங்க, நீங்க டீச் பண்ணு, சர்வீஸ், சேவையை மகராக ஆக்கி. அவர் சொன்னார், எனக்கு கொஞ்சம் குர்ஆன் வசனங்கள் சூறாக்கள் மனப்பாடம் இருக்கு, அப்ப அந்த குர்ஆன் வசனங்களை படித்து கொடு. சேவையை மகராக கொடுக்கலாம். உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும், அந்த பெண்ணுக்கு இங்கிலீஷ் படித்தார் என்று சொன்னால் மகர். கம்ப்யூட்டர் தெரியும், அந்த பெண்ணு கம்ப்யூட்டர் படித்தார் என்றால் மகர். எவ்வளவு ஈஸியாக இஸ்லாம் இந்த திருமணத்தை ஆக்கியிருக்கிறது.
இவ்வளவுதான் தேவை. வலி என்ன செய்வார் என்றால், மணமகனிடம் என்னுடைய பிள்ளையை உங்களுக்கு மணமுடி தருகிறேன், ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்பார். மணமகன் ஓகே நான் அதுக்கு ரெடி என்று சொன்னார் என்றால் திருமணம் முடிந்து விட்டது. எத்தனை பேர் தேவை இப்போ திருமணத்துக்கு? பிளஸ் 2 சாட்சிகள், மணமகன் மணமகள், வலி, 2 சாட்சிகள். அப்போ நடத்தி முடிக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை என்றால் அவர் ஒரு 6 பேர் இருந்தால் திருமணம் நடக்கும். அது ஒரு நல்ல ஒகேஷன், சந்தோஷமான நிகழ்வு என்கிற காரணத்தினால் உறவினர்கள் நண்பர்களை அழைப்பதில் தப்பில்லை. உறவினர்கள் நண்பர்களை அழைப்பது என்பது ஊரை அழைக்க வேண்டும் என்று யாராவது சொல்லியிருக்கிறார்களா? நாம என்ன செய்கிறோம் என்றால், ஊரில் உள்ள அத்தனை பேரும் உங்களுடைய திருமணத்திற்கு வர வேண்டும். எத்தனை பேருக்கு சமைக்கிறீங்க? இப்ப சொல்றாங்க நாங்க 5000 பேருக்கு சமைக்கிறோம். அதுல ஒரு கௌரவம். சில ஏரியாக்கள்ல ஃபுல்லா பந்தல் போட்டுருவாங்க. கிராமங்கள்ல ரோடு முழுக்க பந்தலை போட்டு ஃபுல்லா உட்கார வச்சிருவாங்க. எத்தனை ஆடு? 300 ஆடு அர்த்தம், 400 ஆடு அர்த்தம். இதுல மகிழ்ச்சி, இதுல பெருமை. கடைசியில் என்ன பிரச்சனை? கடன். திருமணம் முடிக்காம இருக்கிறவன் பார்க்கிறான், அவனுக்கு போன உடனே ஒரு இம்ப்ரெஷன் வருது, இன்ஷா அல்லாஹ் நம்முடைய திருமணத்தை இதை விட ஹைஃபையா செய்ய வேண்டும். இப்ப இவன் என்ன பண்றான்டா, இவன் வந்து உழைச்சு கொண்டே இருக்கிறான். எவ்வளவு உங்களுக்கு எஸ்டிமேட் கேட்கிறான். சும்மா ஒரு 50 லட்சம் தான் கல்யாணத்துக்கு முடிஞ்சிச்சு. 50 லட்சமா? இப்ப இவர் வந்து 60 லட்சம் சேர்க்கணும். இப்ப 60 லட்சம் வரைக்கும் வெயிட் பண்ணுவார். வயசு போய் கொண்டிருக்கும், இந்த அளவு பிரச்சனைகள் அதன் மூலம் உருவாகி கொண்டிருக்கும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எவ்வளவோ சிம்பிளாக ஆக்கி தந்த இந்த திருமணத்தை நாம கஷ்டப்படுத்திக் கொள்கிறோம். இப்போ சென்னையில எல்லாம் ஹால், வெட்டிங் ஹால் வந்து புக் பண்ணுவதாக இருந்தால் ஏர்லியா புக் பண்ணணும். அது ரேட் எல்லாம் பயங்கரமான ரேட். இல்லாட்டி சும்மா ஒரு மிஸ்கிந்தனமான ஹோல்கள் தான் பண்ண வேண்டிய கௌரவம் இல்லை, இதுல மதிப்பில்லை. பெரிய பெரிய ஹோல்கள், சில ஹோல்களில் புக் பண்ணால் உங்களுக்கு 5 லட்சம் ஹாலுக்கு மட்டும். அதெல்லாம் பெருமையாக என்று செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி செய்வதனால் திருமண வயது பிந்துகிறது, திருமணம் முடிக்க லேட் ஆகுது. விளைவு என்ன? ஒழுக்கச் சீர்கேடு சமுதாயத்தில் உருவாகி கொண்டு வருகிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமாக இருந்தால் திருமணம் முடியுங்கள் என்ற அல்லாஹ்வுடைய கட்டளையை மதிக்க வேண்டும். ஃபன்கிஹூ என்ற அல்லாஹ்வுடைய எப்படி அகீமுஸ் ஸலா தொழுங்கள் என்ற கட்டளையை மதித்து தொழுகிறோமோ, நோன்பு பிடியுங்கள் என்ற கட்டளையை மதித்து நோன்பு நோக்கிறோமோ, ஜக்காத்து கொடுங்கள் என்ற கட்டளையை மதித்து ஜக்காத்து கொடுக்கிறோமோ, அதே போன்று ஃபன்கிஹூ திருமணம் முடியுங்கள் என்ற கட்டளையை மதித்து திருமணம் முடிக்க வேண்டும். அதே போன்று அன்கிஹூ திருமணம் முடித்துக் கொடுங்கள் என்ற கட்டளையையும் நாம் மதிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு வயது வந்துவிட்டால் பெற்றோர் யோசிக்க வேண்டும், என்னுடைய பிள்ளை ஒரு கண்ணியமாக வாழ வேண்டும், கௌரவமாக வாழ வேண்டும், இறையச்சத்தோடு வாழ வேண்டும். மற்றவனுக்காக வேண்டி என்னுடைய பிள்ளை சீரழிவதை நான் விடமாட்டேன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சைக்காலஜிக்கலி ஒரு மனிதன் ஆரம்ப வயதிலிருந்து ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்திற்கு அடிமைப்பட்டு விட்டானாக இருந்தால் அதிலிருந்து அவன் விடுபடுவது மிக கஷ்டமாகும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பெற்றோர் தெரிந்து கொண்டு, நம்ம பிராக்டிக்கல் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், ஆனா இது ஒரு உண்மை என்பதை புரிய தவறுகிறோம். ஒருவன் அவனுடைய சிறிய வயதிலிருந்து ஒரு கெட்ட பழக்கத்திற்கு அடிமைப்பட்டு விட்டானாக இருந்தால் அதிலிருந்து விடுபடுவது சிரமமாகும். எனவேதான் சிலரை நீங்கள் பார்ப்பீர்கள், சிகரெட் ஹராம் என்பது தெரியும், விட முடியாது, கஷ்டப்படுறான், என்ன அடிக்ட். அதே போன்று வேறு சில கெட்ட பழக்கங்களில் ஈடுபட்டவர்கள் அந்த கெட்ட பழக்கங்களிலிருந்து விடுபட முடியாமல் தடுமாறுவதை பார்க்கிறோம். எனவே பெற்றோர் என்ன முடிவெடுக்க வேண்டும் என்றால், என்னுடைய பிள்ளை சின்ன வயதிலிருந்து கெட்ட எந்த பழக்கத்திற்கும் அடிமைப்பட்டு விடக்கூடாது, அதற்குரிய நல்ல தீர்வை நான் பெற்றுக் கொடுக்க வேண்டும். உங்களோட பிள்ளை 17 வயதில் திருமணம் முடிச்சா என்ன பிரச்சனை? 20 வயதில் அவனுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்தால் என்ன விளைவு ஏற்படும்? நீங்களாகத்தான் காரணம் சொல்கிறீர்கள். என்ன காரணம்? 20 வயசுல அவனுக்கு எப்படி குடும்பத்தை ரன் பண்ண முடியும், எப்படி மேனேஜ் பண்ணுவான்? உங்களுக்கு 40 வயதிலே முடியல தானே. 40 வயதாகியும் உங்களால் குடும்பத்தை நடத்த முடியவில்லை. அப்ப அவனும் 20 வயதில் அதே கஷ்டத்தை பட போறான். 40 வயதில் முடித்து கொடுத்தாலும் இதே நிலைக்கு தான் அவன் வரப்போகிறான். நல்லெண்ணம் வையுங்கள், பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். எனவே 20 வயதில் அவனுக்கு திருமணம் செய்யணும். மகனோட பேசுங்க, பிராங்கா, வெளிப்படையாக பிள்ளைகளோடு தொடர்பு வையுங்கள். தாய் மகளோடு, தந்தை மகனோடு, அல்லது தாயும் தந்தையும் சேர்ந்து பிள்ளைகளோடு வெளிப்படையாக இருங்க, பிள்ளைகளோடு நண்பர்களாக இருங்க. மகன்கிட்ட சொல்லுவீங்க, உனக்கு யாராவது ஒரு பிள்ளையை பிடித்தா காலேஜுக்கு போறாய், ஹராம் இப்படி எல்லாம் பார்க்காத, சப்போஸ் சைத்தான் உனக்கு ஒரு ஊசலாட்டத்தை உண்டு பண்ணி யாராவது ஒரு பிள்ளையை பிடிச்சிட்டா வந்து நினைட்ட சொல்லு, அந்த பிள்ளை ஓகேனால் போய் பேசுவோம், திருமணம் முடிப்போம். அப்படி இருந்தாலும் அவன் களவு செய்ய வாய்ப்பில்லை. அவன் தகாத முறையில் அந்த பெண்ணோடு நடக்க முயற்சி செய்ய மாட்டான். நீங்கள் வீட்டில் போலீஸ்காரனாக இருந்தால் உங்களுக்கு தெரியாமல் செய்வதற்கு தான் அவன் விரும்புவான். வாப்பாட்ட போய் சொன்னா உடனே முகத்தில் எரிந்து விழுவார். தாயிடம் சொல்ல முடியாது. பிரச்சனை என்று விரும்பி கண்டால் அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்படுகிற உணர்வை அவர்கள் வெளிப்படுத்த முயற்சி செய்து களவில் தொடர்பார். அது இன்னும் அவர்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கு. விளைவு மோசமானதாக வரும். சமுதாயத்தில் இன்றைக்கு நிதர்சனமாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
எனவே உரிய வயதை பெண் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் அடைந்து விட்டால் அவர்களுக்கு திருமணம் முடித்துக் கொடுங்கள். உண்மையிலே இந்த சமுதாயத்தின் முரண்பட்ட நிலையை பாருங்கள். பெண் குழந்தை பருவ வயதை அடைந்து விட்டால் என்னுடைய பிள்ளையை வாயை பொத்தி வயிற்றை பொத்தி நான் கஷ்டப்பட்டு வளர்க்கிறேன் என்று சொல்வார்கள். ஆம்பளை பிள்ளையை பற்றி எந்த அக்கறை? தந்தை, எத்தனை பேரண்ட்ஸ், எத்தனை தந்தைகள் ஆண் குழந்தையை கூப்பிட்டு கவுன்சிலிங் செய்கிறார், அவனுடைய உணர்வுகளை மதிக்கிறார்? ஒன்றும் கிடையாது. அவனுடைய உணர்வுக்கு வடிகால் கொடுப்பவர்கள் யார்? இன்றைக்கு ஒரு ஆண் மகனுடைய உணர்வுகளுக்குரிய வடிகாலை காட்டி கொடுப்பவர்கள் யாரு? நண்பர்கள். நண்பர்களுக்கு பின்னால போய் கடைசியில தேவையில்லாத பிலிம் பார்ப்பான், தேவையில்லாத மெகசின்களை பார்ப்பான். அதே போன்று சில நண்பர்கள் என்கரேஜ் பண்ணுவாங்க, எனக்கு அப்படி தொடர்பு இருக்கிறது, இப்படி தொடர்பு இருக்கிறது என்று சொல்லும் போது இவனுக்கும் அப்படி ஆசை வரும். சில இப்ப நீங்க வெளிநாட்டில் இருக்கும்போது பார்க்கலாம், சில ஸ்கூல்கள் இருக்கு, நம்முடைய நாட்டு ஸ்கூல்கள் இருக்கின்றது. அந்த ஸ்கூல்ல பிள்ளைகளுக்கு ஃபேஸ்புக்ல அக்கவுண்ட் இல்லைன்றால் 50 8ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ்ல படிக்கிற பிள்ளைகள் வீட்டை வந்து அழுகு. கொஞ்சம் மார்க் அடிப்படையில் பேரண்ட்ஸ் பிள்ளைகளை வளர்த்தா என்ன எல்லா பிள்ளைகளும் வந்து ஹிண்ட் பண்ணுங்கள். ஏன் எனக்கு ஃபேஸ்புக்ல இல்லை, என்ன இமெயில் ஐடி கேட்குது, இமெயில் ஐடி எனக்கு இல்லை, இப்போ வாட்ஸ்அப். அப்ப பிள்ளைக்கு 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ்ல பிள்ளைக்கு என்ன போன் தேவைப்படுது? ஐபோன் தேவைப்படுது. இப்படியான ஒரு பயங்கரமான காலம் அது. எனவே நண்பர்கள் அவர்களுக்கு வடிகால்களை தீர்வுகளை சொல்லிக் கொடுப்பதற்கு முன்னால் பெற்றோர் பிள்ளைகளோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து பிள்ளைகளோட நல்ல முறையில் மனம் திறந்து பேச ஆரம்பித்தீர்களாக இருந்தால் உங்களுடைய பிள்ளையை நீங்கள் பாதுகாக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். அவர்களுக்கு வயது வரும்போது, அவர்கள் திருமண உணர்வை அடையும் போது அவர்களுக்கு திருமணம் முடித்துக் கூட மற்றவனை பற்றி யோசிக்காது. உங்களுடைய பிள்ளை எல்லாம் பாதுகாக்கணும் நம்முடைய சமுதாயத்தில் பெருகி கொண்டு வருகிறது. இதற்கு எல்லோரும் சேர்ந்து கடுமையான வழிகளை தேட வேண்டியிருக்கிறது. அந்நிய ஆண்களோடு நம்முடைய பிள்ளைகள் ஓடுகின்றன. இது நீங்க நினைக்கலாம் ஒரு ஆட்டோக்காரன் அல்லது கூலித்தொழில் செய்யற பிள்ளை தான் ஓடுகின்ற. இல்ல, பெரும் பெரும் கௌரவமான குடும்பத்து பிள்ளைகளும் போகின்றன. அன்புள்ள சகோதர சகோதரர்கள், மிகப்பெரிய ஒரு சோதனை. ஏனென்றால் சும்மா தேவையில்லாத தத்துவங்கள், கற்பனைகள், நாம போட்டுக்கொண்ட எல்லைகள், கோடுகள், இந்த கோடுகளை தாண்ட முடியாமல் நம்ம சமுதாய ஸ்டேட்டஸ், என்னுடைய குடும்ப நிலை, என்னுடைய பதவியினுடைய அந்தஸ்து, இப்படியே நம்ம பேசி பேசி இருக்கிறதான் அங்க செல்லரிப்பது போன்று கீழே அப்படியோ இத்து போய்விடும். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். எனவே உரிய நேரத்தில் திருமணம் முடித்து கொடுத்தல் என்ற இந்த கட்டளை, வஅன்கிஹு, நீங்கள் திருமணம் முடித்து கொடுங்கள் என்ற அல்லாஹுடைய இந்த கட்டளை மதிக்கப்பட வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும்.